இந்த ஒரு பொருளை மட்டும் நாம எப்பொழுதுமே நம்மளுடனே வச்சிருக்கணுமா. நம்ம எப்படி எங்கு சென்றாலும் நம்மளுடைய மொபைலையும் பணத்தையும் விட்டு செல்லாம இருக்கோமோ அதே போல இந்த ஒரு பொருளையும் நீங்க எங்கு சென்றாலும் உங்களை விட்டு செல்லாமல் இருக்கும்படி பார்த்து கொள்ளணுமா. அப்படி உங்களுடனே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவுல நன்மைகள் நடக்கும். அதுவும் எப்படிப்பட்ட நன்மையாக இருக்கும்னா, உங்களுக்கு தேவையில்லாமல் ஏற்படுகின்ற தீய எண்ணங்களும் தீய விதமான செயல்களும் உங்களை வந்து தீண்டாமல் இருக்குமாம். அதற்கு அடுத்தபடியாக உங்களை நெருங்கி வரும் ஆபத்திலிருந்து தப்பித்து தப்பித்து உங்களை காப்பாற்றிவிட்டு உங்களை சுற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷனை இந்த ஒரு பொருளானது ஏற்படுமாம். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு காரியத்திற்கு நீங்கள் இந்த பொருளை வைத்து சென்றாலுமே அந்த காரியமானது நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவு வெற்றியை தேடி கொடுக்கும் ஒரு பொருளாகத்தான் இந்த பொருளானது அமையும். இந்த ஒரு பொருளானது அம்மனுக்குரிய பொருளாக கருதப்படுகிறது. இந்த அம்மனுக்குரிய பொருளை உன்னுடனே வைத்து எப்பொழுது எங்கு சென்றாலும் ஆபீஸுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றால் கூட இதை மட்டும் உங்களுடனே வைத்திருக்க சொல்லுங்கள். அப்படி இதை வைத்திருந்து சென்றார்கள் என்றால் இவர்கள் செல்கின்ற இடங்களில் பேரு புகழும், அது மட்டுமல்லாமல் செல்கின்ற வேலையையும் செய்கின்ற வேலையையும் இவர்கள் அனைவரையும் விடவும் மிகவும் வேகமாகவும், அது மட்டுமல்லாமல் அந்த வேலையில் அதிக அளவிற்கு நம்பிக்கையை தரும் வகையில் செய்து முடிப்பார்களாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளுக்கும் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்கள் எங்கு சென்றாலும் சரி, எதை மறந்து விட்டு செல்கிறீர்களோ இல்லையோ, ஆனால் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலிருந்து எடுத்து கொண்டு செல்லுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது உங்களை தேடி வரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளுக்கு இருக்கின்றது. அது என்ன பொருள் என்று காணும் முன்பு மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு பொருளை வெளியே செல்லும் பொழுது கொண்டு போக சொன்ன அந்த பெரியவர் யார் என்று பார்த்தோம் என்றால் mahaperiyava அவர்கள்தான். அவர் நடமாடும் தெய்வமாக இருந்து எத்தனையோ பக்தர்களுக்கு எவ்வளவோ விதமான பரிகாரங்களை கூறியிருக்கிறார். அதே போல் நாம் எந்த ஒரு நல்ல காரியத்திற்கு சென்றாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, இந்த ஒரு பொருள் நம்மளுடனே இருக்கணும். அது மேல் பையிலோ அல்லது நம்ம கொண்டு செல்கின்ற பேக்கிலோ எங்கு இருந்தாலும் சரி, ஆனா நம்ம உடனே நம்மளை டச் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அந்த பொருளானது இருக்கணுமா. இப்படி மட்டும் நீங்க அந்த பொருளை வச்சு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியம் உங்களுக்கு அதிக அளவுல எண்ணிக்கையை தேடி கொடுக்குமா. அவ்வளவு சக்தி இந்த ஒரு காரியத்துக்கு இருக்கின்றது. எனவே தவறாம நீங்களும் இந்த செயலை செய்து பாருங்க. முதல்ல அந்த பொருள் என்னன்னு பார்த்து விடலாம். அந்த பொருளானது எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்தை நம்மளுடனே வச்சிருந்தா பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் நடக்குமா. எந்த ஒரு மங்கள மங்களகரமான செயல்களுக்கும் இந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்துவாங்க. திருஷ்டி கழிக்கிறது கூட இந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்துவாங்க. அதே போல் உங்கள் மேல் உங்கள் மீது வைத்திருந்த கண் திருஷ்டி கழிவதற்கும் இந்த எலுமிச்சை பழம் உதவும். உங்களுக்கு வரி பிரச்சனைகளிலிருந்து அகற்றவும் இந்த எலுமிச்சை பழமானது உங்களுக்கு அதிக அளவில் உதவியை தேடி கொடுக்குமாம். எனவே இந்த எலுமிச்சை பழத்தை ஒன்று அல்லது மூன்று எண்ணிக்கையில் வாங்கிக் கொள்ளுங்கள். ஒன்று வாங்கினாலே போதுமானதான். மூன்று வாங்கினீர்கள் என்றால் அதை ஒரு வாரம் அல்லது ஏழு நாட்கள் வரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த எலுமிச்சம் பழத்தை வாங்கி முதலில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு செல்லுங்கள். சென்று அங்கு இருக்கின்ற சாமியிடம் நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து நன்றாக சாமி கும்பிட வேண்டுமாம். கும்பிட்டு விட்டு அங்கு இருக்கின்ற அம்மன் கோவிலை மூன்று முறைகள் வலம் வந்து, அதாவது கோவிலை சுற்றி விட்டு அதற்கப்புறமாக அங்கிருந்து பிரசாதத்தை நீங்கள் வாங்கி கொண்டு வந்து முடிந்தால் ஒரே ஒரு விளக்கையும் ஏற்றி உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வேண்ட வேண்டுமாம். அப்படி வேண்டிவிட்டு நான் வெளியே செல்லும் பொழுது எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத ஆபத்தும் என்னை தீண்டிவிடக்கூடாது என்பது போல் நீங்கள் வேண்டி அம்மனிடம் கூறி இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனின் பாதங்களில் வைத்து நீங்கள் வைத்து யாருக்கும் தெரியாமல் கொண்டு உங்களுடைய வீட்டில் வந்து வைத்திருக்க வேண்டும். வைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி உங்களுடைய குலதெய்வத்தையோ அல்லது அம்மனையோ இஷ்ட தெய்வத்தையோ வழிபட்டு அவர்களுக்கு என்று ஒரு விளக்கையும் ஏற்றிக் கொள்ளுங்கள். ஏற்றி நீங்கள் வாங்கி கொண்டு வந்த அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை நடுப்பாதியாக நீங்கள் கீற வேண்டும். அந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி கொண்டு அதற்கப்புறமாக அந்த எலுமிச்சம்பழத்தின் இரு அந்த இரு புறங்களிலுமே இரண்டு துண்டாக வெட்டிய இரண்டு பகுதிகளிலுமே மிளகு இருக்கிறது அல்லவா, சக்தி வாய்ந்த அந்த மிளகை நீங்கள் இரண்டு இரண்டு எண்ணிக்கையில் வெட்டி இரண்டு எண்ணிக்கையில் கீறி வைத்த அந்த இரண்டு எலுமிச்சை பாதி து துண்டுகளிலுமே நீங்கள் அந்த மிளகை ஒன்பது எண்ணிக்கையில் அந்த எலுமிச்சம் பழத்திற்கு உள்ளே சிறிது சிறிதாக நீங்கள் நுழைத்து அதற்குள் செல்லும்படி நீங்கள் வைக்க வேண்டுமாம். இதைப்போல் ஒன்பது ஒன்பது எண்ணிக்கையில் வைத்துவிட்டு அதற்கு அப்புறமாக சிறிதளவு கல்லுப்பையும் அதன் மீது தடவி கொள்ளுங்கள். தடவி விட்டு அதற்கு அடுத்தபடியாக சிறிதளவு குங்குமத்தையும் அந்த கல்லுப்பு தெரியாத போல் அந்த எலுமிச்சம்பழத்தின் இரண்டு பக்கங்களிலும் நீங்கள் தடவி விட்டு அதற்கு அடுத்தபடியாக ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அந்த சிவப்பு நிற துணியில் இந்த இரண்டு எலுமிச்சம்பழத்தையும் வட்ட சேப்பில் வைத்து அதனை நீங்கள் துணியால் முடித்து போட்டுக்கொண்டு அதனை உங்களுடனே வைத்திருக்கும்படி அந்த மூட்டையை வைத்திருக்க வேண்டுமாம். இந்த ஒரு மூட்டையை மட்டும் உங்களுடனே வைத்திருப்பதனால் உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் எந்த விதமான பண பிரச்சனைகளும் தேவையில்லாமல் எதிரிகளிலிருந்து எந்த விதமான தொல்லைகளுமே உங்களுக்கு வராமல் இருக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பொருளை உங்களுடனே இருக்கும்படி வைத்திருங்கள். கட்டாயம் நீங்கள் நினைத்து செல்கின்ற காரியம் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அதிக அளவில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதுவும் கிடைக்கும். எந்த விதமான தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களை தீண்டாமல் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். நன்றி, வணக்கம்.